மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸ் மதுரையில் தனது நவீன ரீஜினல் ரெபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஆரோக்கிய மையத்தை திறந்து வைத்தது. மருத்துவத்துறையில் நோய் கண்டறிதல் பிரிவில் முன்னணியில் இருக்கும் நியூபெர்க் டயக்னாஸ்டிக்ஸ் மதுரையில் அதன் புதிய நவீன ரீஜினல் ரெபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஆரோக்கிய மையத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. நியூபெர்க் போஸ் மதுரையில் N A B L அங்கீகாரம் பெற்ற ஒரே முழுமையான மேம்பட்ட குறிப்பு ஆய்வகமாக உள்ளது. இந்த மேம்பட்ட வசதியை நரம்பியல் நிபுணர் டாக்டர் எஸ் மீனாட்சி சுந்தரம், நியூபெர்க் டயக்னாஸ்டிக்ஸ் நிறுவனர் மற்றும் தலைவர் doctor G S K Velu, Bose labs நிறுவனர் டாக்டர் புரட்சிமணி எஸ் ஆகியோர் திறந்து வைத்தனர். நியூபெர்க் போஸ் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் அறிவரசன் எஸ் பி உடனிருந்தார். நியூபெர்க் டயக்னாஸ்டிக்ஸ் தனது சுகாதார பயணத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில் மதுரை மாவட்டம் முழுவதும் சாத்தூர், அவனியாபுரம், திருநகர், தேனி, கோச்சடை, நாகமலை, புதுக்கோட்டை, புடூர், கோமதிபுரம் மற்றும் சிம்மக்கல் உள்ளிட்ட இடங்களில் பத்து புதிய சேகரிப்பு மையங்களை திறந்துள்ளது. இந்த மையங்களின் திறப்பு விழாவை மாண்புமிகு அமைச்சர் திருமூர்த்தி ஆன்லைனில் திறந்து வைத்தார். இந்த விரிவாக்கம் இப்பகுதியில் உயர்தர நோயறிதல் சேவைகளை நாடும் நோயாளிகளுக்கு மேம்பட்ட அணுகல் மற்றும் வசதியை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மதுரையில் நோயறிதலில் புரட்சியை ஏற்படுத்துதல். நியூபெர்க் டயக்னாஸ்டிக்ஸ் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜி எஸ் கே வேலு கூறுகையில்,
என் பேர் டாக்டர் அறிவரசன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மதுரையில ஸ்டாண்டலோன் லேப், தனியார் லேப்ல N A B L வாங்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லேப் நம்ம தான். முந்தையெல்லாம் சாம்பிள்ஸ் அப்படின்னு சொன்ன மாதிரி வெளியூருக்கு போகும். இப்போ அதெல்லாம் பண்ண தேவையில்லை. வெல்னஸ் சென்டர்னு சொல்லுவோம், ஸ்கேன், எக்கோ. ஸோ யூஸ்வலாக நம்மளுக்கு ஏதாவது கேன்சர் வந்ததுக்கு பின்னாடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு வரப்போகிற அறிகுறிகள் இருக்குன்னாலும் பார்க்கக்கூடிய திறமைகள் நம்மகிட்ட இருக்கு. இந்த மாதிரி புதுவிதமான வசதிகளை வச்சு நம்ம பேஷண்ட்ஸ்க்கு பெனிஃபிட் பண்ணுவோம்.
நியூபர்க் டயக்னாஸ்டிக்கோட சேர்மன். இப்போ இந்த நியூபர்க் போஸோட ரெஃபரன்ஸ் லெபார்டரி வந்து மதுரையில் தொடங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பத்து கிளைகள் வந்து மதுரையை சுற்றி உள்ள மற்ற இடங்களில் ப- ப- தொடங்கியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லேப் இன்வெஸ்டிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நியூபர்க் குழுமத்தில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆறாயிரம் டெஸ்ட்டும் வந்து இப்போ மதுரையும் மதுரை பக்கத்தில் உள்ள ஆஹ், ஊருங்களுக்கும் டிஸ்ட்ரிக்ட்களுக்கும் இப்போ பயன்படுற மாதிரி இந்த ஃபெசிலிட்டியை உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த புதுசா வந்திருக்க இந்த new area of medicine, personalised medicine, precision medicine சொல்ற ஏரியாவுக்கு வந்து இப்போ புது புது வகையான பரிசோதனைகள் தேவைப்படுது. ஜீனோமிக்ஸ், மெட்டபாலோமிக்ஸ், புரோட்டியோமிக்ஸ், இம்யூனோஹிஸ்டோகெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி ம- ம- மி- மிக ஆஹ், தரம் வாய்ந்த உயர்ந்த ம- சேவைகள் தேவைப்படுது. அதுக்கு வந்து வே- வேண்டிய எல்லா எல்லா ஃபெசிலிட்டிஸும் மதுரையிலே இந்த பில்டிங்ல பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து N A B L, National Accredited Accreditation Board of Laboratories, N A B L accreditation தனியார் பரிசோதனை நிலையத்துக்கு முதல் முறையா ம- தமிழ்நாடு ம- ம- மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேயே இங்கே தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஸோ அது வந்து அது அந்த என்ஏபிஎல்லோட என்ன அது அ- அர்த்தம்னா, இங்க பண்ற எல்லா டெஸ்ட்டும் ஒரு குவாலிட்டியா தரமா பண்றோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப- உறுதுணையா அந்த என்ஏபிஎல் அக்ரிடேஷன் அமைஞ்சிருக்கு. போறதுக்காக இது வழிபடுது.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.